அனைவருக்கும் வணக்கம் நான் பேசுறதுக்காக வரல எல்லாரையும் பார்க்கணும்னு தான் வந்தேன் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்காங்க ஊடகங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து செய்தி கொடுக்கிற ஒரு கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துகிட்டு இருக்கு நிறைய யூடியூப்ல அதை வச்சு பணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதுக்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அது இந்தியாவுடைய வளர்ச்சி விவரம் அறிந்தவர்களுக்கு தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வீழ்ச்சி என்பது தமிழ்நாட்டுடைய வீழ்ச்சி அது சரியில்லை கொஞ்சம் பொறுமையா இருங்க நிதானமா நம்ம இந்த இடத்துல நிக்கிறது காரணம் மருத்துவர் தான் அவங்க நம்ம நிப்பமா நமக்கு என்ன இருக்கு அங்கே நிக்க வச்சுட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா நான் ஒரு நாலஞ்சு நாளாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு மாவட்டமாக இந்த செயற்குழு கூட்டம் ஐயா பார்க்குறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல அவரு பார்த்துருந்தாருன்னா நிச்சயமா அவருக்கு புரிஞ்சிருக்கும் உண்மை நிலை பார்க்காமல் அவர்கிட்ட தான் எனக்கு தோணுது ஐயா தயவு செஞ்சு பாருங்க எங்க இருந்தாலும் நீங்க உங்களுடைய மகன் என்பதற்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீங்க தலைவராக்கல ஏன்னா நீங்க வந்து ஒரு சாதாரண தலைவர் இல்லை இந்தியாவையே வழிகாட்டக்கூடிய இந்தியாவிலேயே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுத்தந்த மிக முதன்மையான பொது நோக்கமுடைய சமூக சீர்திருத்தவாதி அவர் வந்து எப்படி ஒரு தவறான ஒருத்தரை வந்து தலைவராக்க முடியும் அப்ப எதனால உங்களுக்கு அந்த சந்தேகம் இடையில என்னை விட்டா ஒரு மணி நேரம் நான் சொல்லுவேன் அதுக்கான இடம் இல்ல நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் முதலமைச்சராக்கணும் முதலமைச்சர் ஆக்கணும் நம்ம தலைவர் முதலமைச்சர் அதெல்லாம் சாதாரண விஷயம் அவருடைய திறமைக்கு அவருடைய திறமைக்கு அது ஒண்ணுமே இல்லை ஏன்னா இன்றைக்கு வந்து முதலமைச்சர் ஆயிருக்கிறவங்க முதலமைச்சர் ஆக இருக்கிறவங்க ஆக இருக்கிறவங்கன்னா ஆவதற்காக தங்களை தயார்படுத்திட்டு இருக்கிறவங்க இவங்க எல்லாரை விடவும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் செயலாக்கங்களையும் தொலைநோக்கு பார்வையுடன் உலகம் தழுவிய பார்வையுடன் பார்க்கிற ஒரே ஒரு தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நம்முடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சும்மா நல்லா வந்து ஒரு கட்சியில வந்து வேட்பாளர் நிக்க மாட்டேன் ஒரு பெருமையோட நான் இருக்கேன் எப்படிப்பட்ட ஒரு தலைவர் என்னை அழைச்சாரு அதனால தான் அதனாலதான் போட்டியிட்டேன் நல்லா தெரிஞ்சுக்க தமிழ்நாடு அரசியல எதை உற்று நோக்கிட்டு இருக்கு தெரியுமா பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்தது என்ன செய்ய போது பாத்துக்கிட்டு இருக்கு வேற எந்த கட்சியை பாக்குறாங்க எந்த கட்சியாலும் எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது என்ன மாற்றம் செய்வீங்க நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இன்னொரு கட்சி இரண்டாயிரம் ரூபாய் இப்ப பதினஞ்சு மணி நேரம் சாரை கடை திறந்தா நாலு முழுக்க திறந்து வைக்க போறாங்க தானே நீங்க கத்து வச்சிருக்கீங்க பதினெட்டு ஆண்டுகளாக நிடல் நிதி அறிக்கைகளை கொடுக்கிற ஒரே கட்சி இந்தியாவில் யாரு நம்ம கட்சி தான் இது பெருமைக்காக இல்ல வேளாண்மைக்கு தனி நிடல் நிதி அறிக்கை கொடுத்த ஒரே கட்சி இந்தியாவில் பாட்டாளி மக்கள் கட்சி வேற வழியே இல்லாம மூன்று நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு பதுங்கி பதுங்கி அதை எடுத்து வெளியிட்டு இருக்காங்க உங்களுக்கு என்ன தனித்துவமான திட்டங்கள் இருக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சுக்க இது தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஒரு கலைஞனாக ஒரு படைப்பாளியாக ஒரு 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 வாக்காளனாக இந்த தமிழ் மொழியையும் இந்த இனத்தையும் நேசிக்கக்கூடிய ஒரு சாதாரண எளிய மகனாக நான் சொல்றேன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் போன்றவர்கள் அவர் முதலமைச்சர் தான் உண்மையிலேயே உங்களுக்கு முதலமைச்சர் யாருன்னு தெரிய போகுது நீங்க பாருங்க எவ்வளவு நாங்க பேசுறோம் எவ்வளவு திட்டங்கள் வச்சிருக்காரு அதான் உங்களுக்கு தெரியுமா என்ன திட்டங்கள் இருக்கு இப்ப காத்து உங்களுக்கு என்ன திட்டம் தெரியும் உங்களுக்கு எந்த ஊர் எங்க இருக்கு தெரியுமோ அதே தெரியாது அந்த கனவோட வரீங்க ஒவ்வொரு ஊருடைய தேவை என்ன அங்க இருக்கிற சிக்கல்கள் என்ன அந்த மக்களுடைய அடிப்படை தேவை என்ன இந்த அடிப்படை அரசியல் புரியாமல் நீங்களா வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டு உட்கார்ந்து மீண்டும் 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 நான் சொல்றேங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தமிழ்நாடு பழைய இருந்து அரசியல் போக்க மாத்தலன்னா தமிழ்நாடு எவனாலையும் காப்பாற்ற முடியாது அதுக்கான ஒரே சாவி இவர்கிட்ட இருக்கு என்னுடைய நண்பருங்கிறதாலேயோ அந்த கட்சியில் இருக்கிறதாலேயோ நான் அதை சொல்ல அப்படிலாம் நான் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை எனக்கு எனக்கு அவசியமே கிடையாது மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய அவ்வளவு பெரிய திறமசாலியை நீங்க எங்க ஒடுக்கி வச்சிருக்கீங்க திரும்பி திரும்பி அந்த நாலஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல உட்கார்ந்து அந்த ஓட்டிலே உட்கார வச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு திறமையும் இல்லாதவங்களை கொண்டு போய் எங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க இது தமிழ்நாட்டு மக்களுக்கு வரணும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன யாருக்காக போராடிச்சு என்னென்ன வாங்கி கொடுத்திருக்கு அது என்ன அந்த வன்னியர் சமுதாயம் வன்னியர் சமுதாயம் அவங்க மட்டும் தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்களா இந்த நூத்தி எட்டுல வன்னியர்கள் மட்டும் தான் போய்கிட்டு இருக்காங்களா அவங்க வாங்கி கொடுத்த ஆறு ஆறு இடஒதுக்கீட்டுல என்ன வன்னியர்கள் மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க இது வன்னியர் கட்சி ஆரம்பிச்சு இது வாங்கி கொடுத்தது எங்களுக்கு அதை வேணாம்னு சொல்லுங்களேன் பார்ப்போம் உங்களால எதையுமே சொல்ல முடியாது ஆனா ஏத்துக்க முடியல உங்களால ஏன்னா ஒரு ஒரு அதீத திறமைசாலி நீங்கள் என்னங்கிறது வெள்ளக்காரனே சிந்திக்க வச்சு வருங்க அவர் இந்த புகை பிடிக்கிறது அவனுக்கு மட்டும் இல்லை பக்கத்தில் இருக்கிறவனோட உடல் நலத்தையும் கேடுன்னு சொல்ல வச்சவர் அவர் அதுக்கு தான் எழுத் அமெரிக்கா கொடுத்தது கொண்டாந்தவர் அதன் பிறகு தான் உலகம் முழுக்க இந்த புகை பிடிக்க சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு தனி இடம் கொடுத்தாங்க ஒதுக்குனாங்க இன்றைக்கு திரைப்படங்கள்ல வருதே புகை பிடிக்காதீங்க குடிச்சா அந்த நோய் வரும் இதெல்லாம் யார் கொண்டு வந்தான் இந்த சிந்தனை எல்லாம் யாருக்கு வரும் ஒரு நீங்க எல்லாம் எதை பத்தி சிந்திக்கிறதுக்கு தெரியுமா எவனோட சண்டை மூட்டி விடலாம் எந்தெந்த சாதியை வந்து பிரிக்கலாம் இதுக்கு தான் உங்க முன்னேற்றத்துக்கு எந்த நாட்டுடைய இருக்குங்க சிந்திக்கிறதுக்கு சொல்லுங்க உங்களுக்கு என்ன திட்டம் இருக்கு இந்தியாவையே ஆளக்கூடிய ஒரு ஆற்றல் ஒருத்தரை நம்ம வச்சுக்கிட்டு கத்துக்கிட்டு கிடக்கிறோம் முதல்ல புரிஞ்சுக்குங்க இது ஐயாவுக்கு தெரியும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்கிருமிகளாகட்டும் அது சில சொல்ல வேண்டாம் அவங்க எல்லாம் காலத்தால் ஓடி போயிடுவோங்க இயற்கை எப்படி ஒவ்வொன்றையும் புதுப்பிக்குதோ அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி இன்றை தனக்கு வந்து இன்றைக்கு வந்து புதுப்பிச்சுக்கிட்டு அப்படிதான் நான் பார்க்கிறேன் தானாவே அது தன்னை புதுப்பிச்சு அந்த செயல் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு யாரும் கவலைப்படுறதுக்கே இல்லை நம்ம தான் முடிவு செய்வோம் எல்லாத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம கட்சி தான் எல்லாத்தையும் முடிவு செய்யும் மேற்கொண்டு இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியலை அதனுடைய போக்கை தீர்மானிக்கிற அதே சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி விளங்கும் நான் விடைபெறேன் அவரு நம்முடைய நம்முடைய தம்பிகள் கை விசில் நடக்க போறது இல்லை உங்களை எல்லாம் நம்பித்தான் நானும் பேசுறேன் நம்முடைய தலைவரும் இருக்கார் ஐயாவுக்கு எல்லாமே தெரியுங்க எல்லாமே தெரியும் தன் மகன் என்பதால அவர் வந்து இவருக்கெல்லாம் எந்த சலுகையும் எப்பயும் கொடுத்தது கிடையாது யாரோ அவரை பேச வைக்கிறாங்க எனக்கு தோணுது மிக உயர்ந்த ஒரு ஒப்பற்ற தலைவனுடைய புதல்வர் அவரை விடவும் அடுத்த கட்டத்துக்கு போவார் நமக்கெல்லாம் எப்படி அதிமுகவுக்கு திமுகவுக்கு பெரியார் அண்ணா வந்து வழிகாட்டியா இருக்காங்களோ நம்முடைய வழிகாட்டி ஐயா தான் அவரை வச்சுதான் நம்முடைய அரசியல் அதை யாரும் மறுக்கவே முடியாது சரிங்களா மகிழ்ச்சி விடைபெற நன்றி வணக்கம் அடுத்ததாக கடலூர் மாவட்டத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிற விருதை வள்ளல் மரியாதைக்குரிய டாக்டர் ராஜ் அவர்கள்